இறையகில் மாப்புகை கரை சேர்வண்டுடை குலத்தின் மீக்கொலமேன்மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சுனை வயலுள் அன்பு வித்து இட்டு தொண்ட உழவராரம் தந்த தொண்ட உழவாரம் தந்த தொண்ட உழவாரம் தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பண கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் நீர்த்தாட்கொள்வோன் வாழ்க. சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர்கார முதலிப்போன் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பெருமை தோழி காதலன் வாழ்க. ஏதிலர்கேதிலம் இறைவன் வாழ்க. காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க. நச்சர வாட்டிய நம்பன் போற்றி. பிச்சம்மை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நாள் திசை நடப்பன நடா கிடப்பன கெடாய் நிற்பன நெறியிச் சொற்பதம் கடந்த தொல்லோ. உள்ளத்து உணர்ச்சியில் கொல்லவும் படா கண் முதல் புலனால் காட்சியுமில்லோ.
கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன். பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கோ ஒழிவர நிறைந்து மேவிய பெருமை. இன்று எனக்கு எலி வந்து அருளி அழிதருமாக்கை ஒழியச் செய்த ஒன்பொருள். இன்றெனக்கெலி வந்து இருந்தனன் போற்றி அழிதருமாக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் அலந்தலை செய்ய. ஆற்றா இன்பம் அலந்தலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழே. மரகத குவால் மாமணி பிறக்கம் விண்ணொளி கொண்ட பொன்னொளி திகழ. திசை முகன் சென்றே தேடினர் கொளித்தோம் முறையொளி ஒற்றி முயன்றவர் கொளித்தோம். ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தோம். மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தோம் இத்தந்திரத்தில் காண்டுமென்றிருந்தோர்க்கு. அத்தந்திரத்தின் ஔவையின் ஒளித்தோம் முனிவர நோக்கி நனிவர கௌவி. ஆனென தோன்றி அழியென பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தோம் சேன்வயல். ஐம்புலன் செலவிடுத்து அறுவரை தோறும் போய் தொற்றவை துறந்த வெற்றுயிர் ஆக்கை. அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தோம் ஒன்றுண்டு இல்லை என்ற அறிவு ஒளித்தோம். பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும் ஒளிக்கும் சோரணை கண்டனோ. ஆர்மின் ஆர்மின் நாள் மலர் பிணையலில் கால் தலையிடுமில் சுற்றுமில் தோழ்மில்.
மின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒழித்தோம். தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை என் நேரணையோர் கேட்க வந்தியம்பி அரை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்தார் தோங்கி தலை தடுமாறா விழுந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிரேற்ற தடப்பெரும் மதத்தில் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு போல் தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதூர் எழில் நகையெறியில் வீழ்வித்தாங்கு அன்று அருட்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் ஒரு தரும் வழாமை ஒடுக்கீனன் தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோதறியேன் நாயே தான் என்னை செய்தது தெரியே ஆசெத்தேன் அடியேற் கருளியதறியேன் பருகியுமாறே விழுங்கியும் ஒல்லகில் செழுந்தன் பார்க்கடல் திரைபுரை வைத்து கடல் நல்லு நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்தமுதம் மயிர்கால்தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊந்தழை புறம்பை தோறும் நாயுடலகத்தே துறம்பை கொண்டின் தேன் பாய்ச்சி நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் துளைதோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்தாங்கு. ஆங்கனக்கு அல்லூரு ஆக்கை அமைத்தனன் ஒல்லிய கண்ணல் கணிதே. கண்ணல் கணிதேர் களிரென கடைமுறை எண்ணையும் இருப்பது ஆக்கினன். எண்ணில் கருணை வான்தேன் கலக்க அருளோடு பராமுதாக்கினன். அருளோடு பராமுதாக்கினன் பிரமன் மாலரியா பெற்றியோனே. பிரமன் மாலரியா பெற்றியோனே.